தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மத்தியில் பாஜக அரசு கவிழ்கின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கவிழ்கின்றது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்தது. கருத்து கணிப்புகள் அனைத்தும் பொய்யாக்கும் வகையில் தேர்தல் முடிவுகள் அமைந்தன. பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெறவில்லை. ஐக்கிய ஜனதாதளம் மற்றும் தெலுங்கு தேசம் மற்றும் லோக் ஜனசக்தி ஆகிய கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்துள்ளது. ஆனால் எந்த நேரத்திலும் பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கவிழும் அபாயம் உள்ளது என்று கூறப்பட்டு வந்தது. தற்பொழுது அந்த அபாயம் வந்துவிட்டது போன்றே தோன்றுகிறது. ஆம், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த 30 எம்பிக்கள் தங்களுடன் தொடர்பில் உள்ளதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாகேத் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த 30 எம்பிக்கள் தங்களுடன் தொடர்பில் உள்ளதாக திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாகேத் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை கவிழ்ப்பதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளடி வேலைகளை பார்த்து வருகிறது. ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவி மம்தா பானர்ஜி அவர்கள் தகுந்த நேரத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று கூறினார். அது நிறைவேறப் போகிறது என்றே தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த 30 எம்பிக்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் தொடர்பில் உள்ளார்கள். ஆகவே எந்த நேரத்திலும் ஆட்சி கவிழும் அபாயம் உள்ளது. பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தெலுங்கு தேசம், லோக்ஜன் சக்தி, ஐக்கிய ஜனதாதளம் ஆகியவை தங்களுக்கு பதவிகள் கொடுக்காததால் அந்த கட்சிகளும் பாஜக மீது அதிருப்தியில் உள்ளன. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் கவிழ்கின்றது என்றே சொல்லலாம். நம்பிக்கை வாக்கெடுப்பில் மோடி வெற்றி பெறுவாரா என்பது கேள்விக்குறிதான். இன்னும் ஒரு சில நாட்களில் இதற்கான பதில் கிடைத்துவிடும். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த 30 எம்பிக்கள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் தொடர்பில் இருப்பது பாஜக தேசிய தலைமைக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.